வரிகளில் ஒரு பாடல் ராஜா, ராஜாதி ராஜன் இந்த ராஜா! நேற்று இல்லை, இன்று இல்லை, என்றும் நான் ராஜா! புது புது பாடல் உருவாக்கும் ராஜா, உங்களை மகிழ்விக்கும் ஆனந்த ராஜா! ராகங்களின் ராஜா, தாளங்களின் ராஜா, பாடல் என்னும் தேன் தரும் ராஜா!
இளையராஜாவின் சிம்பொனி இசை குறித்த கூடுதல் தகவல்கள். சிம்பொனி என்பது மேற்கத்திய இசை வடிவம். இது பல்வேறு இசைக்கருவிகளை ஒருங்கிணைத்து உருவாக்கப்படும் ஒரு நீண்ட இசை அமைப்பு ஆகும். இளையராஜா மேற்கத்திய இசையில் சிம்பொனி இசைக்கு முக்கியத்துவம் அளித்து வருகிறார். இது பல இசை ஆர்வலர்களின் கவனத்தை ஈர்த்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மார்ச் எட்டாம் தேதி லண்டனில் உள்ள ஈவன்டிம் அப்பல்லோ அரங்கத்தில் தனது வேலியன்ட் சிம்பொனியை அரங்கேற்றம் செய்தார் இளையராஜா. இளையராஜாவின் இந்த சிம்பொனி இசை நிகழ்ச்சி சுமார் நாற்பத்தைந்து நிமிடங்கள் நீடித்தது. சிம்போனி இசையின் நுணுக்கங்களை உணர்ந்து அதை இந்திய இசைபாணியுடன் இணைத்து புதிய பரிமாணத்தை வழங்குகிறார். இளையராஜா துபாய், பாரிஸ், ஜெர்மன் போன்ற பல்வேறு நாடுகளில் சிம்பொனி இசை நிகழ்ச்சியை நடத்தவுள்ளார். இதுவரை இளையராஜா நான்கு சிம்பொனி இசை கோர்வைகளை உருவாக்கியுள்ளார். முழு சிம்பொனியை இயற்றியதற்காக இளையராஜா பல்வேறு விருதுகளையும் பாராட்டுகளையும் பெற்றுள்ளார். இளையராஜாவின் சிம்பொனி இசை முயற்சி இந்திய இசையின் பெருமையை உலக அரங்கில் உயர்த்தியுள்ளது. இளையராஜா தனது முதல் சிம்பொனியை லண்டனில் உள்ள ராயல் பில்ஹார்மோனிக் ஆர்கெஸ்ட்ராவுடன் இணைந்து அரங்கேற்றம் செய்தார். இளையராஜாவின் சிம்பொனி இசை மேற்கத்திய இசைக்கும் இந்திய இசைக்கும் இடையே ஒரு பாலமாக அமைந்துள்ளது. இளையராஜாவின் சிம்பொனி இசை இந்திய இசையில் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கி வைத்துள்ளது. இளையராஜா சிம்பொனி இசை மூலம் இந்திய இசைக்கு உலகளாவிய அங்கீகாரத்தை பெற்று தந்துள்ளார். இளையராஜாவின் சிம்பொனி இசை பல இளம் இசையமைப்பாளர்களுக்கு ஊக்கமளிக்கும் வகையில் அமைந்துள்ளது. இளையராஜா சிம்பொனி இசையை உருவாக்குவதன் மூலம் இந்திய இசையின் பாரம்பரியத்தை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்கிறார். இளையராஜாவின் இந்த சிம்பொனி நிகழ்ச்சி உலக அளவில் பேசப்பட்டது. இளையராஜாவின் சிம்பொனி இசை மேற்கத்திய இசைக்கும் இந்திய இசைக்கும் இடையே ஒரு பாலமாக அமைந்துள்ளது. இளையராஜாவின் சிம்பொனி இசை இந்திய இசையில் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கி வைத்துள்ளது. இளையராஜா சிம்பொனி இசை மூலம் இந்திய இசைக்கு உலகளாவிய அங்கீகாரத்தை பெற்று தந்துள்ளார். இளையராஜாவின் சிம்பொனி இசை பல இளம் இசையமைப்பாளர்களுக்கு ஊக்கமளிக்கும் வகையில் அமைந்துள்ளது. இளையராஜா சிம்பொனி இசையை உருவாக்குவதன் மூலம் இந்திய இசையின் பாரம்பரியத்தை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்கிறார்.
இதயத்தை வருடும் இன்னிசை ராஜா, கவலையை மறக்கச் செய்யும் ராஜா! இளமையின் ராஜா, இனிமையின் ராஜா, இன்றும் மாறாத சங்கீத ராஜா! புதிய ராகங்கள் பூக்கும் ராஜா, புதுமை என்னும் கவிதை ராஜா!
இளையராஜாவின் இயற்பெயர் ராசையா. இளையராஜா தேனி மாவட்டம் பண்ணைப்புரத்தில் nineteen forty-three ஆம் ஆண்டு ஜூன் ஆம் தேதி பிறந்தார். இளையராஜாவின்.